ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அமெரிக்காவும் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்துவிட்டு கனிம வளங்களை இறக்குமதி செய்து வருகிறது. ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து இயற்கை எரிவாயுவை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு மட்டும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்து இருந்தார். இந்த நிலையில் நாட்டுக்கு எது நல்லதோ தேவையோ அதை இந்தியா செய்யும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருந்தார். இந்தியா தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. இந்தியாவுக்கு குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை ரஷ்யா வழங்கி வருகிறது. இதற்கிடையே சீனா மீது போடப்பட்ட 100% வரியால் அமெரிக்காவிடம் இருந்து சோயா பீன்ஸ் வாங்குவதை நிறுத்திக் கொண்டது பெய்ஜிங். பிரேசில் நாட்டிடம் இருந்து வாங்கியது சீனா. பிரிக்ஸ் அமைப்பில் பிரேசில் இருக்கிறது. இந்தியா சீனாவை போல பிரேசில் நாட்டின் மீதும் ட்ரம்ப் 50% வரியை விதித்திருந்தார். சோயாபீன்ஸ் அறுவடை அமெரிக்காவில் நடந்து வருகிறது. ஆனால் சீனா வாங்காததால் அமெரிக்க விவசாயிகள் கடுமையான நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.